ஒரு பல்கலைக்கழகம் இணைந்து ஒரு 10 பெரும் பேராசிரியர்கள் செய்ய வேண்டிய வேலையை ஒரு தனி ஒரு மனிதனாக இருந்து 39 ஆண்டுகள் இந்த தேவார ஒளிநெறிக்காக அவர் வாழ்க்கையை அர்ப்பணித்திருக்கிறார். 88 வயதுல அவர்கள் பெண்ணு எனக்கு சொன்ன செய்தி என்ன அப்படின்னா, எங்க அப்பா ஒரு ஓம் போல மாறிட்டாரு, இப்படி கூனி குறுகி போயிட்டாரு. 87 வயசுல திருவிசைப்பா சொல்லிக்கிட்டே இருப்பாரு. சொல்ல சொல்ல ஒருத்தவங்க எழுதுவாங்க. எழுதின பிறகு 87 வயசுல மறுபடியும் அதை வாங்கி படிப்பாரு. படிச்சதுக்கு அப்புறம் அது பிரிண்ட் போகும். பிரிண்ட் போனதுக்கு அப்புறம் மறுபடியும் அந்த 87 வயசுல கொண்டு வர சொல்லுவாராம். இப்ப இந்த சொற்கள்லாம் இருக்க எளிமையா போற்ற மாட்டார். ஒவ்வொன்றையும் அகரவரிசைப்படுத்தியிருப்பார், தலைப்பு அகரவரிசைப்படுத்தியிருப்பார், அதுல சொல்லப்பட்ட பதிகங்களை முன்னட்டையில குறிப்பிட்டிருப்பார். இந்த அளவுக்கு தெளிவாக, அதான் ஒரு 10 அல்லது 20 பேர் சேர்ந்தா கூட இன்னைக்கு உருப்படியா செய்வாங்களான்னு தெரியாது. ஆனா ஒரு தனி ஒரு மனிதனாக இருந்து யாருடைய துணையுமே இல்லாது அவர் செய்திருப்பது என்பது அது ஏதோ ஒரு திருவுருள் திட்டங்கிற மாதிரி கடவுளுடைய ஆசீர்வாதத்தினால் அதை செய்திருக்கணும் அப்படின்னு தான் நாம நம்புறோம். அதனால அவருக்கு டாக்டர் பட்டம் கொடுத்துருக்காங்க அப்படிங்கும் போது அந்த உயர்வு டாக்டர் பட்டத்துக்கு மேல அது உழைப்பு. ஆனா இன்னைக்கு உலகியல் வாழ்க்கையில அது பெருசு. அந்த டாக்டர் பட்டம் கொடுத்து அவரை கௌரவித்திருப்பது மிகவும் பொருத்தமான ஒன்றாதான் நாம் பார்க்கணும்.